முதல் நாள் அகழ்வு நடவடிக்கைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட்ட போது அன்றைய காலப்பகுதியின் யாழ் மாவட்ட கட்டளை தளபதியாக இருந்தவர் மரண தண்டனை கைதிகளின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் புதைகுழிகள் தோண்டப்படுவதற்கு முயற்சிகள் இடம்பெறுகிறது என்று வெளிநாட்டு ஊடகங்களிடம் பலாலியில் வைத்து அவர் இந்த கருத்தை கூறினார். அதன் பின்னர் முதல் நாள் அகழ்வின் போது இரண்டு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நீதிபதி Ilanchelian அவர்கள் யாழ் மாவட்ட கட்டளை தளபதிக்கு கடுமையான உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கின்றார். ஊடகங்கள் மத்தியில் இந்த அகழ்வு தொடர்பிலோ அல்லது அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்பிலோ எந்த ஒரு கருத்தும் முன்வைக்க கூடாது. அவ்வாறு முன்வைக்கப்படுமாக இருந்தால் அவை கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படும் என்ற போது அதன் பின்னர் அந்த இராணுவ அதிகாரி அவ்வாறான கருத்துக்களை கூறுவதிலிருந்து பின்வாங்கி செல்லுகின்றார். இப்போது அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அகழ்வு நடவடிக்கைகள் நாளாந்தம் ஊடகங்களிலும் அதே போன்று ஊடகவியலாளர்கள் மூலமாகவும் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சில கேள்விகள் தொடர்பில் மக்களும் மனித உரிமைகள் அமைப்புகளும் சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் மத்தியிலும் இருக்கக்கூடிய அதிகளவான சந்தேகங்கள் தான் இந்த தளத்திலே அடுத்த பகுதியாக முன்வைக்கப்படுகிறது. அதில் பார்ப்போமாக இருந்தால் இப்போது கூறப்போனால் அந்த இடத்திலே காணாமல் போன அலுவலகத்தின் பிரதிநிதிகளினுடைய பிரசன்னம் இருக்கின்றது, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரசன்னம் இருக்கின்றது. இவர்கள் இருவரும் அரசு சார்பான பிரதிநிதிகள். இந்த இடத்தில் நடுநிலையாளராக பொதுமக்களை பொறுத்தவரையில் சொல்ல போனால் காணாமல் போன உறவுகளால் நிராகரிக்கப்பட்டதுதான் காணாமல் போனோர் அலுவலகம், ஓஎம்பி அலுவலகம் நிராகரிக்கப்பட்டது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவை பொறுத்தவரையில் இலங்கையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஒரு சுயாதீனமான அமைப்பு இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு ஒவ்வொரு காலங்களிலும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு சர்வதேச ரீதியான பல சாட்சிகளும் இருக்கின்றது. அவ்வாறான சூழ்நிலையில் இவர்கள் இருவருடைய பிரசன்னம் தொடர்பிலும் பொதுமக்களும் மனித உரிமைகள் அமைப்புகளும் சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் தொடர்ச்சியாக கேள்விகளை எழுப்புகின்றார்கள். அவை எவ்வாறு இந்த இடத்திலே சர்வதேச ரீதியாக ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒருவர்கள் அல்லது நடுநிலையாளர்களுடைய பிரசன்னம் இல்லாமல் இருப்பது அவர்களை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. டிஐடி பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இந்த விசாரணைகளை ஆரம்பிக்கின்ற முகமாக நல்லூர் பிரதேச செயலகத்தை அண்டிய அல்லது அந்த செயலக அதிகாரிகள் இது என்ன காரணத்துக்காக திடீரென்று இந்த பிரதேசத்தில் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்றன என்கின்ற ஒரு நுட்பமான விசாரணைகளையும் ஆரம்பகட்ட விசாரணையாக முன்னெடுத்திருக்கின்றார்கள். அவை என்ன என்பது தொடர்பில் அவர்கள் மனித எச்சங்கள் தொடர்பில் விசாரணை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஏன் இந்த பிரதேசம் திடீரென்று நீங்கள் அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டீர்கள் என்கின்ற விசாரணையும் முன்வைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.